முருகா, சாப்பாடு இன்னைக்கு ரொம்ப பிரமாதம். ஏன் ருசி எங்க அம்மாவுக்கு தான் தெரியும். ஆமா, சாப்பாடு ஏன் இன்னைக்கு லேட்டு?
அது உங்க தங்கச்சியை பொண்ணு பாக்குறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் இன்னைக்கு வந்திருந்தாங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா? அது யாரு?
கற்பகங்காலனி முதலாளி மகன் தான் மாப்பிள்ளை. அவங்க அப்பாரு சீர்வரிசையெல்லாம் எக்கச்சக்கமா கேட்டதுனால நம்ம ஐயா கொஞ்சம் தயங்கினாரு. ஆனா ராதா அம்மா தான் சீர்வரிசையெல்லாம் தானே தரதாக சொல்லி அப்பவே சம்மதிக்க வச்சுட்டாங்க. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு போச்சு.
என்ன மோகன் இது வேடிக்கையா இருக்கு? உங்க கூட பிறந்த தங்கச்சிக்கு மாப்பிள்ளையை நிச்சயம் பண்ணிருக்காங்க. ஒப்புக்காக கூட உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கவே இல்லையே. உங்க வீட்டுல உங்க மனைவிக்கு அவ்வளவு செல்வாக்கா? That is too bad. இது ரொம்ப அநியாயம். இந்த அவமானத்தை எந்த ஆம்பளையும் பொறுத்துக்க மாட்டான். I will commit suicide if I am in your place.
நீங்க செஞ்சது உங்களுக்கே நியாயமா இருக்கா? ஏன் கூட பிறந்த தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பேசி சம்மதம் சொல்லிருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஏன்
உங்ககிட்ட கேட்கலாம் தான்ப்பா நினைச்சோம்.
இந்த பட்டத்து ராணி வேண்டாம்னு சொல்லிட்டாளா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவசரப்படுத்துனாங்க. தாமதம் பண்ணா வேற பெண்ணை நிச்சயம் பண்ணிடுறதாக சொன்னாங்க. நல்ல சம்பந்தம் தவிரிட போதும் தான் ராதா சம்மதம் சொல்ல சொன்னாங்க.
ஆமா, 10,000 ரூபாய் பணம் கொடுக்க போறவ நான் சம்மதிச்ச பின்னால வேற யார் சம்மதத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு இவ சொல்லாம சொல்லிருப்பா. நீங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன ஒதுக்கி வச்சுட்டீங்க. இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். எனக்கு வந்த எல்லா அவமானங்களுக்கும் காரணம் என் மனைவி என்னை விட அதிகம் சம்பாதிக்கிறதா. இன்னையில இருந்து அவ வேலைக்கு போகவே கூடாது. எல்லா பெண்களையும் போல இவ வீட்டிலேயே இருக்கட்டும்.
தயவு செய்து நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. சுசீலாவோட கல்யாணத்துக்காகவாவது நான் வேலை பார்த்துதான் ஆகணும். அப்பதான் அவங்க கேட்ட வரதட்சணை கொடுக்க முடியும். சுசீலாவுக்கு இது ரொம்ப பொருத்தமான இடங்க.
எது பொருத்தமான இடம்? அந்த கடை சரக்கு மாதிரி மாப்பிள்ளையை காட்டி வியாபாரம் பேசியிருக்கா, இதுவா பொருத்தமான இடம்? கொஞ்ச நாள் பொறுத்திருந்தா இதை விட நல்ல இடம் வரும்.
இல்லைங்க, இனி பொறுத்திருக்க முடியாது.
உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சுன்னு எனக்கு புரியுது.
எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சத்தியமா சொல்றேன், சுசி நான் கைவிடவே மாட்டேன். எப்படியாவது எங்க அப்பா அம்மாட்ட சொல்லி சீக்கிரமா பெண் பேச அனுப்பி வைக்கிறேன்.
நடந்த தவறு உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். அப்படி தெரிஞ்சா ஒண்ணு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்குவா, இல்ல என் குடும்பத்துல மத்தவங்க உயிர் அவமானத்தால தன்னால போயிடும். இப்ப வாக்கு கொடுத்த இடத்துல குடுக்கறதாங்க நல்லது.
ஒரு தங்கச்சியை நல்ல இடத்துல வாழ வைக்க வேண்டியது அவ கூட பிறந்தவன் கடமை. அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம். ஒரு கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது மனைவியோட கடமை. முதல்ல நீ வேலையை விடு.
இதோ பாருங்க, உணர்ச்சி வசப்பட்டு நீங்க சொல்றதுக்காக இந்த வேலையை விட்டுட்டேன்னா இந்த குடும்பம் பெரிய கஷ்டத்துல மாட்டிக்கங்க.
நீ வேலை பார்க்கலைன்னா இந்த குடும்பம் தெருவில் நிக்காது. உன் தயவு இல்லாம இந்த குடும்பத்தை என்னால காப்பாற்ற முடியும். நீ வேலையை ராஜினாமா செய்.
இல்லைங்க, ஒரு பருவ பெண் வாழ்க்கை மேல பந்தயம் கட்டுறதை நான் விரும்பல. நடக்கலன்னா நம்ம குடும்ப மானமே போயிடுங்க.
ஏன் சம்மதம்னு வார்த்தை தானே கொடுத்திருக்கீங்க, நிச்சயார்த்தமா நடந்து போச்சு. எனக்கு தெரியும், சுசிலா கல்யாணத்தை காரணமா வச்சு இந்த வீட்டுல சர்வாதிகார சக்கரவர்த்தினியா உன் சாம்ராஜ்யத்தை நடத்தணும்னு நினைக்கிறேன். ஆனா பொண்டாட்டிக்கு புருஷன் என்னைக்குமே கீழ்ப்பட்ட பிரஜையாக மாட்டான்.
என்னங்க, உங்களுக்கு நான் கீழ்ப்படிஞ்ச வாங்குறதை நிரூபிக்க இந்த வேலையை விடுறதை தவிர வேற எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, செய்யறேன். திடீர்னு இந்த வேலையை நான் விட்டுட்டா ஒரு பெரிய தவற தெரிஞ்சே செய்தேங்கிற பழிக்கு ஆளாயிடுவேங்க.
புருஷன் சொல்லுக்கு பொண்டாட்டி கட்டுப்படுறது பழியா? எப்படி?
ஐயோ, என்னால சொல்ல முடியலைங்க, சொல்ல தெரியலைங்க.
சொல்ல வழி இல்லைங்க.
டேய், நான் சொல்றேன்டா, இப்போ தங்கச்சிக்கு பாத்துக்கிற இடம் வசந்த இடம்டா. படிப்பு, வசதி, பணம் எல்லாமே சேர்ந்த மாப்பிள்ளை. இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறது அபூர்வம்டா. அதனாலதான் இந்த கல்யாணத்தை உடனே நடத்தணும்ன்றா ஆசைப்படுறா. அப்படி செய்யலைன்னா சுசீலாவுக்கு நாம செய்யற பெரிய தவறுடா அது.
கொஞ்ச நாள் கழிச்சு அதே இடத்துல நம்ம பெண்ணை கொடுப்போம்.
அது வரைக்கும் அவங்க பொறுத்துவாங்கன்னு என்னடா நிச்சயம்?
வேண்டாம், இதே மாதிரி வேற இடம் நமக்கு கிடைக்காம போயிடும்.
இத பாருடா, கையில இருக்கிற கிளாக்கா மரத்துல இருக்கிற மாங்காய் விட உயர்ந்தது.
டேய் மோகன், உன்னுடைய வாதத்துல அர்த்தமும் இல்லை, நியாயமும் இல்லை. அனாவசியமா உன் கௌரவம் பாதிக்கப்படுறதாக நீயே ஒரு வீண் கற்பனை செய்துக்கிட்டு எல்லாருக்கும் சரின்னு படுற விஷயத்தை ஏத்துக்க மாட்டேங்கிற. You are a stupid idiot. There is no point in talking to you at all.
Radha, எனக்கு பதில் உன்கிட்ட இருந்தா தேவை, அப்பா கிட்ட இருந்து இல்ல. நீ வேலையை விட போறியா இல்லையா?
என்ன வற்புறுத்தாதீங்க. உங்களுக்கு கீழ்ப்படியிலேங்கிற பழிக்கு என்ன ஆளாக்காதீங்க.
அப்படின்னா நீ வேலையை விட போறது இல்ல, அப்படித்தானே?
மன்னிச்சிருங்க, வேலையை விட என்னால முடியலைங்க, முடியலைங்க.
பாத்தீங்களாமா, தொட்டு தாலி கட்ட புருஷன் பேச்ச துச்சமா மதிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டான். என்ன பேசாம நிக்கிறீங்க? ஆமா, நீங்க என்ன பேச முடியும்? இப்ப இந்த வீட்டுல எனக்கு என்ன மரியாதை இருக்குன்னு புரிஞ்சு போச்சு. நான் யாருங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு.
சார், நீங்க கொடுத்த காசுக்கு பிளேடு வாங்க முடியல சார்.
ஏன்?
இந்த காசு செல்லா காசு.
இந்த காசு மட்டுமில்ல, நானே ஒரு செல்லா காசு தான். எனக்கு ஒரு வாக்கியத்துக்கு ஹிந்தி மொழிபெயர்ப்பு தேவை.
என்ன சொல்லுங்க?
எனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க உனக்கு யோகியதை கிடையாது. இதுக்கு ஹிந்தி வார்த்தை என்ன? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. எனக்கு பாடம் சொல்லித்தர உனக்கு யோகியதை கிடையாது. இதுக்கு ஹிந்தி வார்த்தை என்ன?
मुझे पाठ सिखाने के लिए तुमको योग्यता नहीं है।
முझे पाठ सिखाने के लिए तुमको योग्यता नहीं।
நாங்க ஒர்க்கிங் எழுதுற பெண்கள் பத்திரிகையில இருந்து வந்திருக்கோம். உங்ககிட்ட முக்கியமான பிரச்சனையை பத்தி பேட்டி காண நினைக்கிறோம்.
ஓ, தாராளமா.
கல்யாணமான பொண்ணு வெளியில வேலைக்கு போறதுனால அவ புருஷனுடைய மனநிலை பாதிக்கப்படுதா?
சில பேருடைய மனநிலை பாதிக்கத்தான் செய்யுது.
அதுக்கு என்ன காரணம்?
பெரும்பாலும் அது வீண் பிரமைதான். இத பத்தி ஒரு கதை கூட இருக்கு.
என்னது?
ஒரு சமயம் விக்டோரியா மகாராணி தன் கணவரை பாக்குறதுக்கு அவருடைய அறைக்கு போனா. கதவு மூடி இருந்தது. அவ கதவை தட்டுனா. உள்ள இருந்த கணவர் யார் அதுன்னு கேட்டார். நான் தான் ராணி வந்திருக்கேன்னு பதில் சொன்னா. கணவர் கதவை திறக்கல. ரெண்டாம் முறையா ராணி கதவை தட்டினாளாம். யார் அதுன்னு திரும்ப கேட்டாராம் கணவர். மறுபடியும் நான் தான் மகாராணி வந்திருக்கேன்னு சொன்னாள் அரசி. அப்பவும் அவர் கதவை திறக்கல.
அப்புறம்
மூணாவது முறையா கதவை தட்டினா. யார் அதுன்னு கேட்டார் கணவர். உங்க மனைவி வந்திருக்கேன்னு சொன்னா. உடனே கதவை திறந்துட்டார்.
ராணிங்கிற ஆணவம் வீட்டுல இருக்க கூடாதுன்னு அப்படி சொல்லியிருக்காரு.
விக்டோரியா மகாராணிய பத்தி தெரியாதவங்க அப்படி சொல்லலாம். ஆனா அவ தன் கணவனை உயிருக்குயிரா நேசிச்சவ. அவளுக்கு அப்படிப்பட்ட ஆணவம் என்னைக்குமே இருந்ததில்லை. அவ மகாராணியா இருக்கிறதுனால தன்னை மதிக்க மாட்டாளோன்னு அவ கணவன் வீணான கற்பனைகளை பண்ணிக்கிட்டார். அது தப்பு கணக்கு. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க காஃபி சாப்பிடலையே? சாப்பிடுங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி இல்ல?
ஏ
இந்தப்பா, உன்னதான்ப்பா, இங்க காஃபி கொட்டிடுச்சு, இதெல்லாம் கிளீன் பண்ண.
வந்து எனக்கு ஒரு அர்ஜென்ட் என்கேஜ்மெண்ட் இருக்கு, நான் உடனே வெளியே புறப்படணும். நீங்க
நாங்க வர்றோங்க.
என்னங்க ஏங்க நிறுத்துங்க. இந்த வேலையெல்லாம் நீங்க செய்யலாமா? இந்த வீட்டுல நீங்க யாரு?
இதோ செல்லா காசு.
ஐயோ, ஏங்க என்ன இப்படி சித்திரவதை செய்யறீங்க? வந்தவங்க தான் ஏதோ புரியாம சொல்லிட்டாங்கன்னு நீங்களுமா இப்படி செய்யணும்?
அவங்க சொன்னதுல ஒண்ணும் தப்பு இல்ல. அவங்களுக்கு என்ன பார்த்தா வேலைக்கார மாதிரி தெரிஞ்சிருக்கு. என் மேலையும் தப்பு இல்ல. ஓசியா உன் வீட்டுல இருக்கிறதுக்கு இந்த வேலையால் செய்ய வேணாம்.
ஆண்டவனே, இதோ பாருங்க, வேட்டைக்காரனோட நாய் காட்டுக்குள்ள ஓடி ஒரு பொருளை கொண்டுட்டு வந்தா அது எஜமானுக்கு தான் சொந்தம். அதே மாதிரி நான் என்னைக்கும் உங்க காலடியிலேயே கிடக்கிற நாய்ங்க.